ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான அதே சமயத்தில் டேஸ்டியான கொரடா சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது ஏதாவது ட்ராவலிங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையை விட இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு ரெண்டு வெங்காயம் எடுக்க போகிறேன். ஸோ ரெண்டு வெங்காயத்துக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை தண்ணியில் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். இதோட தண்டை பிச்சு போட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த மிளகாவை ரெண்டாக பிச்சு உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாமே நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மிளகாவோட விதைகள்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி அந்த பர்பஸ்க்காக இந்த சட்னி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கே எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் அதிகமாக விட்டோம் அப்படின்னா சட்னி ஒரு வாரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கெடாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு கூடவே நாம் விதை எடுத்து வச்சிருக்கிற அந்த காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்திட்டு இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விடணும். எந்த அளவுக்கு அந்த மிளகா பொரியுதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிளகாவை பார்த்திங்கன்னா நல்லா பொரிய விடணும், ஆனால் கருக விட்டுறக்கூடாது. உங்களுக்கு இந்த மிளகா வதங்கின அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைமில் வெங்காயம் நான் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் தான் நல்லா மெலீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயத்தை பார்த்திங்கன்னா அதோட அந்த கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளையும் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த மிளகால இருந்து அந்த விதைகளை நம்ம எடுத்துட்டோம். ஸோ இதில் காரம் இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறினதுக்கப்புறம் மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை அப்படியே நம்ம லோ ஃப்ளேமில் வேக விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கொரடா சட்னி ரெடி. இந்த ரெசிபி சீரியஸாக இட்லி சட்னியை விட பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.